அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். பெண்கள் முதல் தலைமுறை வாக்காளர்களின் ஓட்டு யாருக்கு? மு க ஸ்டாலின் சிறந்த முதலமைச்சரா? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்று முடிந்தது. இதில் திமுக கூட்டணியே வலிமையான கூட்டணி என்று கூறப்பட்டது. திமுக கூட்டணியில் congress கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மறுமலர்ச்சி திமுக, கொங்குநாடு தேசிய மக்கள் கட்சி, மக்கள் நீதி மய்ய கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, மனிதநேய மக்கள் கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சிகள் இடம்பெற்று இருந்தன. இதில் தமிழக வாழ்வுரிமை கட்சி, மனிதநேய மக்கள் கட்சிக்கு நாடாளுமன்ற தொகுதிகள் ஒதுக்கப்படவில்லை. மக்கள் நீதி மய்ய கட்சிக்கு மாநிலங்களவை இடம் ஒதுக்கி தருவதாக கூறப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகிறது. திமுகவின் மீது சமீபத்தில் அதிருப்தி மக்களிடம் இருந்ததாக கூறப்படுகிறது. காரணம், மழை காலத்தில் திமுக சரியாக செயல்படவில்லை என்றும் திமுக கொடுத்த வாக்குறுதிகளை சரியாக நிறைவேற்றவில்லை என்ற பல குறைபாடுகள் திமுக மீது இருந்தாலும் கூட தற்பொழுது நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவே அதிக இடங்களை கைப்பற்றுகிறது என்று கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றது. இதற்கான காரணம் என்னவென்று அலசி ஆராய்ந்தபோது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களினுடைய செயல்பாடுகள் திருப்தி அளிக்கிறதா என்ற தலைப்பில் ஆய்வு நடத்தப்பட்டது. இந்த ஆய்வின் முடிவுகளும் வெளியாகி உள்ளது. இதனுடைய அடிப்படையில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களினுடைய செயல்பாடுகள் திருப்தி அளிப்பதாக அறுபத்தி மூன்று சதவீத மக்கள் கூறியுள்ளார்கள். பதினாறு சதவீத மக்கள் அதிருப்தி அளிப்பதாகவும் இருபது சதவீத மக்கள் கருத்து இல்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள். ஆண்களிடம் இதே கேள்வியை கேட்டபோது திருப்தி அளிப்பதாக ஐம்பத்தைந்து சதவீத ஆண்களும் அதிருப்தி அளிப்பதாக பத்தொன்பது சதவீத ஆண்களும் கருத்து கூற விரும்பவில்லை என்று இருபத்தாறு சதவீத ஆண்களும் தெரிவித்துள்ளார்கள். பெண்களிடம் இதே கேள்வியை கேட்டபோது அறுபத்தோரு சதவீத பெண்கள் திருப்தி அளிப்பதாகவும் பதினைந்து சதவீத பெண்கள் அதிருப்தியில் உள்ளதாகவும் இருபத்தி நான்கு சதவீத பெண்கள் கருத்து கூற விரும்பவில்லை என்றும் கூறியுள்ளார்கள். இதேபோன்று பதினெட்டு வயதிலிருந்து இருபத்தைந்து வயதுக்கு உட்பட்டவர்களிடம் இதே கேள்வியை கேட்டபோது அறுபத்தோரு சதவீதம் பேர் திருப்தி அளிப்பதாகவும்
பதினைந்து சதவீதம் பேர் அதிருப்தி அளிப்பதாகவும் இருபத்தி நான்கு சதவீதம் பேர் கருத்து கூற விரும்பவில்லை என்றும் தெரிவித்துள்ளார்கள்.
இதேபோன்று முதல் தலைமுறை வாக்காளர்களிடம் இந்த கேள்வியை கேட்டபோது நாற்பத்தைந்து சதவீதம் பேர் திருப்தி அளிப்பதாகவும் இருபது சதவீதம் பேர் அதிருப்தியில் உள்ளதாகவும் இருபத்தாறு சதவீதம் பேர் கருத்து கூற விரும்பவில்லை என்றும் கூறப்படுகிறது. இவற்றின் முடிவில் திமுகவினுடைய செயல்பாடுகள் எப்படி உள்ளது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். திமுக ஆட்சி அமைக்கும் பொழுது கொரோனா காலகட்டம் என்பதனால் தமிழக அரசு மிகப்பெரிய நிதி நெருக்கடியில் சிக்கி இருந்ததாகவும் பின்பு இந்த நிதி நெருக்கடியை சீர்படுத்துவதற்காக அதிமுக வழங்கிய பல இலவசங்களை குறைத்ததாகவும் கூறப்படுகிறது. குறிப்பாக மடிக்கணினி,
பத்தாம் வகுப்பு, பனிரெண்டாம் வகுப்பு மற்றும் மேற்படிப்பு படித்த பெண்களுக்கான திருமண உதவித்தொகை போன்றவற்றை நிறுத்திவிட்டு அதற்கு பதிலாக மேற்படிப்பு படிக்கும் பெண்களுக்கான உதவித்தொகையை தமிழக அரசு வழங்கியுள்ளது. அரசு வேலைகளில் இல்லாத குடும்பத்தினர், கார் வைத்தில்லாத குடும்பத்தினர், வருமான வரி கட்டாத குடும்பத்தினர், வறுமை கோட்டிற்கு கீழ் உள்ள குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கான மாதாந்திர உரிமைத்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இது மட்டும் இல்லாமல் மகளிருக்கான இலவச பேருந்து திட்டம் போன்ற திட்டங்கள்
முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் மீதான கவனத்தை ஈர்த்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. எனவேதான் ஐம்பத்தைந்து சதவீதம் திருப்தி என்று கூறியுள்ள ஆண்கள் அறுபத்தோரு சதவீதம் திருப்தி என்று பெண்களும் கூறியுள்ளார்கள்.
ஆண்களை விட பெண்கள் நான்கு சதவீதம் அதிகமாக திருப்தி அளிப்பதாக கூறியுள்ளார்கள்.
இதற்கு முக்கிய காரணம் இலவச பேருந்து மற்றும் பெண்களுக்கான மாதாந்திர உரிமைத் தொகை என்று கூறப்படுகிறது. இதற்கு முன்பு அதிமுகவிற்கு பெண்களினுடைய வாக்கு வங்கி கணிசமாக இருந்தது. செல்வி ஜெயலலிதா அவர்கள் பெண்களுக்கான பல திட்டங்களை முன்னெடுத்து அதை அமுல்படுத்தி உள்ளார். இதனால் பெண்களின் வாக்கு என்பது அதிமுகவிற்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதமாக இருந்து வந்தது. செல்வி ஜெயலலிதாவின் மறைவிற்கு பின்பு பெண்களினுடைய வாக்கு என்பது தற்பொழுது திமுக பக்கம் திரும்பியுள்ளதாக கூறப்படுகிறது. இதேபோன்று சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு அதிமுகவிற்கு ஆரம்ப காலத்திலிருந்தே சிறுபான்மையினர்களினுடைய வாக்கு கணிசமாக இருந்து வந்தது. பாரதிய ஜனதா கட்சியோடு அதிமுக தொடர்ந்து கூட்டணி அமைத்து வந்ததால் தற்பொழுது சிறுபான்மையினர்களினுடைய பன்னெண்டு சதவீத வாக்குகளில் இரண்டு சதவீத வாக்குகள் மட்டுமே அதிமுகவிற்கு கிடைப்பதாகவும் மற்ற பத்து சதவீத வாக்குகள் திமுக கூட்டணிக்கு செல்வதாகவும் கூறப்படுகிறது. இதேபோன்று முதல் தலைமுறை வாக்காளர்களில் மொத்தமாக ஐம்பத்தைந்து சதவீதம் பேர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் செயல்பாடு சரியில்லை என்று கூறியுள்ளார்கள். இந்த ஐம்பத்தைந்து சதவீத வாக்கு என்பது எந்த கட்சிக்கு சென்றுள்ளது என்று பார்த்தால் அதில் அதிகபட்ச வாக்குகள் நாம் தமிழர் கட்சிக்கு சென்றுள்ளது. இளம் தலைமுறையினர் பலர் நாம் தமிழர் கட்சியையே ஆதரிக்கிறார்கள். முதல் தலைமுறை வாக்காளர்களும் கூட நாம் தமிழர் கட்சியையே ஆதரிக்கிறார்கள். இவர்கள் தங்களது முதல் ஓட்டை நாம் தமிழர் கட்சிக்கு செலுத்தியதாகவே கூறியுள்ளார்கள். இதேபோன்று முதல் தலைமுறை வாக்குகளில் ஒன்றிலிருந்து இரண்டு சதவீதம் பாரதிய ஜனதா கூட்டணிக்கும் சென்றுள்ளது. இதுவும் அதிமுகவிற்கு இழப்பாக பார்க்கப்படுகிறது.
ஏனெனில் முதல் தலைமுறை வாக்காளர்களினுடைய வாக்கை அதிமுக பெற தவறிவிட்டது. முதல் தலைமுறை வாக்காளர்களினுடைய வாக்கில் சிறு சதவீதம் மட்டுமே அதிமுகவிற்கு சென்றுள்ளது. மற்றபடி நாம் தமிழர் கட்சி, திமுக, பாரதிய ஜனதா கூட்டணிக்கு முதல் தலைமுறை வாக்காளர்களினுடைய வாக்கு அதிகமாக பிரிந்து சென்றுள்ளது. இதேபோன்று பெண்களினுடைய வாக்கும் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு அதிகமாக பிரிந்து சென்றுள்ளது. அதிமுக இதில் மூன்றாவது இடத்தையும் பாரதிய ஜனதா கட்சி நான்காவது இடத்தையும் பெறுகிறது. இவ்வாறு முதல் தலைமுறை வாக்காளர்களினுடைய வாக்கு, பெண்களுக்கான வாக்கு போன்றவற்றை அதிமுக பெற தவறியதே அவர்களின் தோல்விக்கான காரணமாகவும் பார்க்கப்படுகிறது. நன்றி.